இந்த உடல் நிலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் நாம் தடைப்பட்ட காரியங்களிலிருந்து விடுதலை, எவ்வாறு நாம் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வது, நம்முடைய பூர்வ புண்ணியம் எவ்வாறு வலுக்கப் போகிறது, இதுதான் இந்த மேஷராசிக்கான முதல் உத்தியோகம் அப்படின்னே சொல்லலாம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதுவரைக்கும் இல்லாத, அதாவது சுக்கிர பகவான் இதுவரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருந்தார். இந்த முறை கன்னி ராசியில வீட்டிருக்கக்கூடிய காலமாக, அதாவது இருபத்தாறு நாட்கள் கன்னி ராசியில் நீச்சகதி பெறக்கூடிய காலமாக இந்த காலத்தை இருக்கும். ஏன்னா முன் உதாரணம் என்று சொல்லக்கூடிய அழைப்பில் அதை பற்றி விரிவாகமாகவும் நாம் கொடுத்துடணும். ஏன்னா அவர் ஆரம்பிக்கின்ற காலம் அந்த உத்தர நட்சத்திரத்தில் மூன்று பாதங்களை கடக்கக்கூடிய காலங்களாகும். மீதி இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு நான்கு பாதங்களை கடக்கணும். அதுக்கப்புறம் சித்திரை என்று சொல்லக்கூடிய இரண்டு பாதத்தை கடந்து அவர் நீச்சகதி பெருந்து நீச்ச பங்கத்தையும் ஏற்படுத்து, அதாவது நீச்சகதி என்றாலே ஒரு மனிதன் மறைவு ஸ்தானம் என்று தான் சொல்லுவேன். நீச்சகதி என்பது வலுவிழந்து காணப்படுவதல்லவா? அந்த வலுவிழந்து காணப்படுவது கூட இந்த முறை வலுவிழந்து காணப்படாமல் நல்ல நிலைமையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனத்துக்கு வரைக்கும் எவ்வாறு பலாபலனை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா இந்த மேஷராசிக்கு சுக்கிர பகவான் ரெண்டாம் அதிபதி ஐயா. ஏன் இந்த உடல்நிலையில் பிரச்சனை என்று சொன்னேன்னு தெரியுமா? முதல்ல அவர் ரெண்டாம் அதிபதி, உடல் என்றாலே ரெண்டு தான் உடலே, ரெண்டு தான் எல்லாமே, அது வேற விஷயம். ஒரு மனிதனுக்கு இரண்டாம் இடம் சொந்த, அதாவது தொழில் எல்லாமே அதில் தான் கொடுத்துருக்கான். கணவனாகட்டும், மனைவியாகட்டும், குழந்தைகளாகட்டும், இந்த பிரச்சனையிலிருந்து நாம் எவ்வாறு விடுபடுவது? இந்த சுக்கிர பகவான் ஏற்படக்கூடிய பலாபலங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அவ்வளவு சிறப்பினை கொடுப்பார். மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலுவை விட அதிகப்படியான சுக்கிர பகவானுக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. அவர் தேவகுரு, அவ்வளவுதான். பிரகஸ்பதி தேவகுரு, இவர் அசுரகுரு. சுக்கிர பகவான் அசுரகுரு ஐயா. அவர் ஆறாம் இடத்துக்கு, மேஷராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார் காலபுருஷ தத்துவத்துக்கு. அவர் வாங்கக்கூடிய சாரம் உத்தரம் மற்றும் அஸ்தம் என்று சொல்லக்கூடிய மற்றும் சித்திரை அந்த ரெண்டு பாதத்தையும் கடந்து வரக்கூடிய காலங்கள் ஒரு இருபத்தாறு நாட்கள் கடக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் மாற்றங்கள் ஏற்பட போகுது. இது வரைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு ஏற்பட்டிருந்தா, உடல் நலத்தில் அந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய காலமே இந்த உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகளை தாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. இந்த இருபத்தாறு நாட்களில் உடல் உபாதைகள் சற்று தொந்தரவு கொடுத்து, அதுவும் பரவாயில்லை, பெரிய அளவெல்லாம் இருக்காது ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒம்பது நாட்கள் வரைக்கும் தான் அந்த தொந்தரவு கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம்.
அதுவும் இல்லாமல் அவர் அஸ்தம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சாரம் ஏறும் பொழுதெல்லாம் உங்களுக்கு சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக, அதாவது எப்படி சொல்றதுன்னா, நம்ம வீடு சார்ந்த விஷயத்துல இது வரைக்கும் முன்னேற்றம் இல்லை ஐயா. ஏன்னா நம்மளுக்கு நாலாம் அதிபதி அவர் கடகத்தில் இருக்கக்கூடியது. கடகம் சந்திரனை குறிக்கும். அந்த சந்திர பகவான் தான் அந்த அஸ்த நட்சத்திரம் அதுக்கான அதிபதி. சந்திரனை கடக்கும் பொழுதெல்லாம் நம்ம பிள்ளைகள் வழியாகட்டும், அந்த தொந்தரவுகளாகட்டும், உடல் உபாதைகளாகட்டும், இது வரைக்கும் தடைப்பட்ட காரியம், வேலை இழப்பில் இது வரைக்கும் நாம் எதனா தடையாக இருந்தால் அந்த தடையெல்லாம் உடைஞ்சு நல்ல ஒரு அமைப்பினை பெறப்போகிறோம் சாமி. ஏன்னு சொல்கிறாங்களே, சுக்கிர பகவான் ஒவ்வொரு முறையும் இந்த கன்னிராசிக்கு வரும்பொழுது நீச்சகதி பெற்று தான் இருப்பார். ஆனால் இந்த முறை செவ்வாய் பகவானால் மறுநாளே அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய நாலாம் பார்வையாக நீச்ச பங்கத்தை ஏற்படுத்தி ராஜயோகமாக மாறப்போகுது சுவாமி. உங்கள் வாழ்வில் புதுவிதமான எண்ணங்களும் புதுவிதமான செயல்களை உருவாக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த நீச்ச பங்கத்தால் நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய காலம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயமே இந்த முறைக்கு நான் எதனா கெடுதலான எண்ணங்கள் வந்துருமோன்னு நினச்சிருந்தேன். அது வரைக்கும் பரவாயில்லை. செவ்வாய் பகவானோட சேர்ந்து உங்களுடைய சுக்கிர பகவானுடைய தன்மை அதிகரித்து உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது அதிகப்படியான துன்பங்கள் இல்லை என்பதை நீங்கள் நிரூபித்துக் கொள்ளலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய விஷயங்கள்லாம் எதுவும் கெடுதலான விஷயங்கள் இந்த முறை நடைபெறாது. வண்டி வாகனத்தில் சற்று சக் அதாவது வண்டி வாகனத்தில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை. நம்ம போக்குவரத்தில் மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்க வேணும். மற்றபடி மேஷராசிக்கு எந்த துன்பமும் நேராதையா. சித்திரை நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அவருக்கு பாக்கியம், அந்த பூமி சேர்ந்த வான் பாக்கியம். இது வரைக்கும் வாங்கலைங்க, எனக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, எனக்கு நிலம் சார்ந்த விஷயத்துல இல்லை, நான் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எப்படியாவது ஒரு டோக்கன் அட்வான்ஸாவது நாம் கொடுத்துட்டு திரும்பவும் நாம் திருப்பி வீடு சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கண்டிப்பாக உருவாகும். ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்மளுக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் தான். அந்த சுக்கிர பகவான் தான் மேஷராசிக்கு ஏழாம் அதிபதி, வெற்றி உபஜய ஸ்தானாதிபதி அவர் தான். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் அல்லவா? அந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் எங்கெல்லாம் செல்லும் பொழுதெல்லாம் அதனுடைய தாக்கத்தை அப்படியே நம்மளுக்கு கொடுப்பார். என்ன சாரம், நம்மளுக்கு கன்னி வீடு என்பது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம். ஆறு என்பது நம்மளுடைய தொழிலையும் குறிக்கும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஆறு என்பது ருணரோக சஸ்திருஸ்தானம் மட்டும் இல்லையா, ஆறு என்பது மாமியார் வீட்டையும் குறிக்கும். ஒரு மாமியார் வீட்டு சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் நாம் இதுவரைக்கும் சரியான ஒரு பயன்பாடு வராமல் இருந்தால் அதன் மூலியமாக நல்ல வருமானம் வரப்போகுது. பகை மட்டுமே எடுத்துக்கூடாது. எப்பவுமே பகை சார்ந்த விஷயங்கள் மட்டுமே, ஏதாவது கெடுதலான விஷயங்கள் எல்லா நேரத்திலையும் தான் நடைபெறுது. தவறான விஷயங்கள் எல்லாருக்கும் எல்லாமும் நடைபெற்று தான் கொடுக்குது. நாம் சென்று தவறு பண்ணா கூட கீழே விழுந்துருவோம் வண்டியில் போகும்போது. ஏன் அந்த பிரச்சனையை நாம் சொல்கிறோம்? கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாக இந்த இருபத்தாறு நாட்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க தான் போறார் மேஷராசியை பொறுத்த வரைக்கும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கூட நீங்கள் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். என்னைக்கு ஒரு மைனஸு வருதுன்னு சொல்கிறோமோ அது மைனஸே ப்ளஸ்ஸாக மாறக்கூடிய காலமாகும். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய பார்வையால் அது மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறி நல்ல ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்து இதுவரைக்கும் வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்தால், அதாவது செவ்வாயுடைய பார்வை வாங்கும் பொழுதே அந்த வீட்டோட தன்மை, நிலபுலம் சேர்க்கை பெறக்கூடிய தன்மை, வீடு மாற்றக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் நம்மளுக்கு நடைபெற்று போறாரு. வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு கவனம் எடுத்துக்க வேண்டிய காலமாகும். வண்டி வாகனத்தில் சற்று கவனத்துடன் நாம் இருக்க வேண்டிய காலமாகும். இது வரைக்கும் வேலையில் நம்மளுக்கு தடையாக இருந்தது அனைத்துமே இனிமேல் விடைபெற்று வேலையிலே நம்மளுக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் மேஷராசிக்காரங்க நிறைய பேருக்கு வேலையில்லாமல் தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் தசாபுத்தி சரியில்லாமல் போனால் இந்த பிரச்சனையை சந்திக்கணும். கோச்சார ரீதியாகவும் அவங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அஞ்சு என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளை விட்டுட்டு வெளியே போகுது. சில விஷயங்களில் இது நான் சொல்லுவேன், காலகட்டம் சரியில்லாத ஒரு நேரமாக மேஷராசிக்கு இருந்தது. இனிமேல் அந்த காலமெல்லாம் மாறி நல்ல முன்னேற்ற பாதைக்கு அவங்களே அழைத்து செல்ல போகிறாங்க. இது வரைக்கும் கம்யூனிகேஷன் கிடைக்கலன்னா எல்லா கம்யூனிகேஷனும் உங்களுக்கு கிடைக்க போகுது சுவாமி. தொடர்புல இல்லாதவங்க கூட இனிமேல் தொடர்பு நாம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் இந்த இருபத்தி ஆறு நாட்களில் ஒரு ஒம்பது நாட்கள் வெளியூரில் இருக்கிற மாதிரி ப்ரோக்ராம் ஆகும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தனவரவு அதிக்கின்ற அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா செல்வங்கள் சேரும் ஐயா, ஒரே வார்த்தை சொல்லப்போனா இனிமேல் செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களாக மேஷராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் பெரிய லாபத்தை தரப்போதையா. ஒரு இருபத்தாறு நாட்கள் செல்வ பலாபலம் கூட நீங்கள் வாழ்ந்துங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உடல் உபாதையில மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கங்க. அது கூட ஒரு ஒம்பது நாட்கள் மட்டும்தான், அதுக்கப்புறம் அந்த தொந்தரவு கூட வரப்போறதில்லை. பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலும் சற்று கவனத்தோடு நாம் இருந்துக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறுகிறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் இந்த நீச்சபங்க ராஜயோகம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போது. நல்ல முன்னேற்றம் தரப்போது. முதல்ல உங்கள் வாழ்வில் இது வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த இருபத்தாறு நாட்கள் உங்களுக்கு பெரிய லெவலுக்கு லாபத்தை கொடுக்கின்ற நாட்களாக அமையப்போகிறது இந்த சுக்கிர பகவானால். தொடர்ச்சியாக நாம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமும் பெறதான் போகிறோம். ஆறு என்பது ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடம் என்பது ரொம்ப முக்கியம். நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய காலமாக இது வரைக்கும் நோய் நொடிகள் இல்லை அப்படின்னா இந்த நோய் நொடியெல்லாம் நம்மளுக்கு எதனா ஒரு சின்ன எஃபெக்ட் நாம் கொடுத்துக்கினே இருக்கும் பாருங்க. தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். அந்த கால் உபாதை, இந்த இடுப்பு வலின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதல்ல அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலமாக இந்த இருபத்தாறு நாட்கள் நம்மளுக்கு மருத்துவமனைக்கு செல்றதோ போக்குவரத்தில் இருக்கிறதோ இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதன் மூலியமாக நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பகவான் நம்மளுக்கு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு உன்னதமான பலாபலங்களை கொடுக்க போறார் ஐயா. நல்ல முன்னேற்றம் தரப்போகுது. செல்வங்கள் குறையில்லாமல் இருக்கும் சுவாமி, பயப்படவே தேவையில்லை.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் காணக்கூடிய காலமாக இந்த காலம் இல்லை. இந்த ஒம்பது நாட்கள், கடைசி ஒம்பது நாட்கள் செல்வங்கள் தொடர்ச்சியாக வரும். அந்த நிலபுலம் சேர்க்கை என்று சொன்ன பாருங்க, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது ஐயா. வீடோ வீடு சார்ந்த விஷயமோ அல்லது நிலமோ நிலம் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கவனம் எடுக்காமல் இருந்தால் அது நம்ம கூட கைகூடி வந்து நாம் பெரிய முன்னேற்றத்தை காணப்போகிறோம் ஐயா. வேலை இழந்தவருக்கு இது ஒரு வேலை அமைப்பு பெறக்கூடிய காலமாக, சைடு பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோமில்ல. இப்போ ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம் ஐயா, அந்த வேலையில் எனக்கு சரியான வருமானம் வரல, நானும் இன்னொரு அடிஷ்னலாக ஒரு தொழில் செஞ்சு நான் பிழைக்கலான்னு ஒரு எண்ணங்கள் தோன்றுன்னா இந்த நேரத்தில் தோன்றும். இந்த நேரத்தில் அந்த வாய்ப்பினை நம்மளுக்கு இறைவனே தந்துருள போகிறான். ஒவ்வொரு விஷயம் நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. அவர் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை தான் இவங்க மூலியமாக சென்று நம்மளுக்கு வந்து சென்றடையுது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இறைவனே இந்த சுக்கிர பகவான் அழைத்து செல்லக்கூடிய காலமாக மேஷராசிக்கு இருக்க போதையா. நல்ல வளமும் செல்வமும் பெருகக்கூடிய காலமாக இந்த இருபத்தாறு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்றாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெற்று பெரிய பெரிய அதாவது சொல்றதோட மெச்சூரிட்டி பெற அளவுக்கு நம்மளுக்கு இது வரைக்கும் லம்ப் அமௌண்ட்டு நாம் எதிர்பார்த்திருந்தா, எங்கேயாவது ஒரு அமௌண்ட்டுக்காக நாம் எதிர்பார்த்திருந்தா அந்த அமௌண்ட்லாம் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர அந்த லக்ஷ்மி தேவி வழிபடுங்க. தயவு செய்து சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எத்தனையோ முறை நான் சொல்லியிருப்பேன். ஆறு டு ஏழு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த மகாலட்சுமி யோகம் பெறக்கூடிய காலமாக எந்த நாளுமே உங்களுக்கு வாரத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை தோறும் ஆறு டு ஏழு நம்ம பூஜை அறையில் குளித்து முடிச்சுட்டு இறைவன் சன்னிதானத்திலேயோ அல்லது நாம் பூஜை அறையிலோ நம்ம வீட்டு பூஜை அறையிலோ இருந்து ஆறு டு ஏழு பூஜை அறையில் இறைவன் அந்த மகாலட்சுமி லக்ஷ்மி நாராயணன் பூஜையை வழிபட வழிபட, விநாயகப் பெருமானை வழிபட வழிபட, முருகப்பெருமானை வழிபட வழிபட, ஏன்னா அவங்களுடைய மகள் தான் வள்ளி. அதனால அவங்களை யார் வணங்கினாலும் சரி உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.